கண் பார்வை நன்றாக தெரிவதற்கு ஏதாவது சொல்லுங்கள் அம்மா. ஓகே, கண் பார்வை நல்லா தெரியணும்னா ஃபர்ஸ்ட் கண் டாக்டர் வேணுமா? ஓகே, நான் சைக்கியாட்ரிஸ்ட்டு. பட் எனிவே நான் என் கண்ணுக்கு என்ன ப்ரிவென்ஷன்ஸ் எடுக்கிறேன் அப்படின்ட்டு சொல்கிறேன். கிட்டத்தட்ட இயர்லி டூ டைம்ஸ் நான் எனக்கு பிடிச்ச ஒரு டாக்டர் இருக்காங்க அப்போலோவில். இப்போ அவங்க பேர் ஞாபகம் வர மாட்டேங்குது. ஒரு young lady doctor from Madurai Medical College. I like her very much. Not Apollo, Kauvery. காவேரியில் ஆழ்வார்பேட் சென்னை காவேரியில் கன்சல்ட் பண்ணுறாங்க. So she is a very practical lady. ப்ராக்டிக்கலாக பேசுவாங்க. So I like her. Maybe நாங்கள் இந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணுறதுக்குள்ளே அவங்க நேம் அவங்களுக்கு நான் ஃப்ளாஷ் பண்ணுறேன். She helps me a lot. நேச்சுரலாக ப்ராக்டிக்கலாக பேசுவாங்க. ஸோ நல்லா கண்ணாடி கண் டாக்டர்கிட்ட செக் பண்ணுறது, பார்வையில் குறைபாடு இருக்கா நல்லா கண்ணாடி போட்டுக்கிறது, இதெல்லாம் பேசிக் எசென்ஷியல். இப்போ நிறைய latest developments like in any other field கண்ணுலையும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொண்டு வராங்க. கேட்ராக்ட் எனக்கு இருக்குது, ஆனால் இன்னும் ஒரு மூணு வருஷம் போகட்டும் ரெண்டு வருஷம் போகட்டும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஐ ஹாப்பிலி அக்ரி. ரொம்ப கேட்ராக்ட் வரும்போது தான் அதை ரிமூவ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஓகே, ஆனால் இப்போ நான் வாசிக்கிறேன், ஒரு ட்ராப்ஸ் போடுறாங்க, கேட்ராக்ட் போயிருது. என்ன சந்தோஷமான கண்டுபிடிப்புகள். ஸோ இன்வேசிவ் ப்ரொசீஜர்ஸ்லாம் ஒரு காலம். அல்சருக்கு நான் எப்படி தெரியுமா எம்பிபிஎஸ்ஸை பாஸ் பண்ணேன்? இந்த அல்சர் குணமாகலைன்னா எப்படி பாதி வயிறையும் குடலையும் வெட்டி போட்டுடலாம், கேஸ்ட்ரோ ஜெஜுனாஸ்டமி, இதை துல்லியமாக கரெக்டாக சொல்லி தான் நான் பாஸ் கொடுத்தாங்க. கொஞ்ச நாள்ல இது அபத்தம் அப்படின்னாங்க. நான் படித்ததே எனக்கு அபத்தம்னு சொன்னவருக்கு நோபல் பரிசு. Yes, Helicobacter bacteria pylori, H pylori தான் இந்த அல்சருக்கு காரணம். அதை முதல்ல இது பண்ணுங்க. நீங்க உங்களுடைய பாண்டி இப்படிப்பட்ட பலவிதமான ஓமிப்ரசோல் இது எல்லாத்தையும் ஏன் சொல்றேன்னா சப்ஸ்டாண்டர்ட் மெடிசன்ஸ்னு வந்திருக்கு, இப்போ கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க. ஓகே, இல்லை கண்டாமினன்ஸ் இருக்கு, இது டேஞ்சர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஸோ இந்த மாத்திரைகளெல்லாம் கொடுத்து உங்க ஆசிடை குறைக்கிறது தான் உங்களுக்கு ஹெச் பைலோரி நிறைய இருக்கும். ஆசிட் எதுக்கு வயிற்றுல அவ்வளோ ஆசிட் இருக்கு? ஜீரோ ஒன்னுல இருந்து த்ரீ வரைக்கும் தான் அந்த பிஹெச் இருக்குதான். வெரி அசிடிக்னு அர்த்தம். கையில பட்டுச்சுன்னா அந்த வயிற்றுக்குள்ள உள்ள ஜூஸ் தான் கையில பட்டுச்சுன்னா அரிக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஆசிட் தான் நம்ம வயிற்றுல இருக்கு. எதுக்கு? பாக்டீரியா தேவையில்லாத பேட் பாக்டீரியாவை கொல்றதுக்கு. ஆனா நாங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தோம்? ஆசிடை குறை, ரொம்ப ஆசிட் செக்ரீட் ஆகுது உனக்கு, ஆசிடை குறை, ஆசிடை குறைன்னு தான் மாத்திரை. அது குறையாது இல்லை. இந்த மாத்திரையை குறைய குறைய புண்ணு எப்படி குணமாகும்? ஸோ ஹெச் பாக்டீரியாவுக்கு மாத்திரை கொடுங்க. இப்பெல்லாம் அஞ்சு நாள் கொடுத்தா போதும்.